ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஃப்ரண்ட் பார்ட்டில் கப்போட உயரம் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டுக்கு எப்படி அளவு எடுக்கணும், எப்படி கட் பண்ணணும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இது வந்து ஃப்ரண்ட்டில் கப் பகுதி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம் இல்லையா. இதுக்கு கீழே நம்ம வந்து பெல்ட் பெட்டி வரும். இந்த பெல்ட் பெட்டி பாருங்க, நான் வரைபடத்தோட போட்டிருக்கேன். இதோட அளவை எப்படி அளவு பிளவுஸ்ல எடுத்து நம்ம துணியில கட் பண்றதுன்னா பார்க்க போறோம். இதுக்கு தேவையான அளவு பாத்தீங்கன்னா பெல்ட்டோட உயரமும் பெல்ட் அகலமும். ஓகேங்களா? இப்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா நம்ம அளவு பிளவுஸ்ல இருந்து பெல்ட்டோட ஹைட் வந்து எடுக்க போறோம். அகலத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம மார்பு சுற்றளவு எந்த அளவு வருதோ அதை வச்சு கணக்கு பண்ணி நம்ம எடுக்க போறோம். இது ரெண்டு பட்டியில ஏதாவது ஒரு பட்டியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம வந்து பெல்ட்டோட உயரம் எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பட்டன் பட்டி இருக்கும். இதை இப்படியே நம்ம வந்து மடிச்சு விட்டுறலாம். பாருங்க, மடிச்சு விட்டுட்டு இதோட ஹைட்டை வந்து நம்ம எடுக்க போறோம். பாருங்க, இந்த இடத்துல தையல் வருது, கீழே வந்து இந்த அளவு. இதோட ஹைட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஜாயிண்ட் வரக்கூடிய இடத்துல இருந்து பாருங்க, இந்த இடத்துல இருந்து இதோட ஹைட்டு எவ்வளவு இருக்குன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணி பாத்திரலாம். பெல்ட்டோட உயரம் தெரியணும் அப்படின்னா இந்த பட்டன் பட்டி சைடு தான் இருக்கு. இந்த பெல்ட்டோட ஹைட்டு பாத்தீங்கன்னா இந்த அளவு தான். பெல்ட்டோட ஹைட்டு ரெடி அளவு பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு வருது. ஓகேங்களா? இப்ப பெல்ட்டோட அகலம் பாத்தீங்கன்னா நம்ம சைஸ் வந்து 40 இன்ச்சு வருது. அப்ப 40ல ஒரு பகுதி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா இதோட ஹைட்டு பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு. இப்ப பெல்ட்டோட அகலத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம பிளவுஸோட சைஸ் 40. அப்ப 40ல ஒரு பகுதி எவ்வளவு எடுத்தோம்னு பாத்தீங்கன்னா 10 இன்ச்சு எடுத்திருக்கோம். அப்ப இதோட அகலம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 10 இன்ச்சு. பிளஸ் தையலுக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2.25ல இருந்து 2ல இருந்து 2.5 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். உடம்பு பகுதிக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா 1.5 இன்ச்சு வந்து நம்ம எடுத்துக்கணும் அந்த 3 தையல் போடுறதுக்கு. பெல்ட்டுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து 2 இன்ச்ல இருந்து 2.5 இன்ச்சு வரைக்கும் எந்த அளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். எப்போதுமே நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம கூடவே கட் பண்ணிக்கணும். பத்தல அப்படின்னா நம்மளுக்கு வந்து துணி வேஸ்ட் ஆயிரும். இந்த பெல்ட் பட்டிக்கு மட்டும் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச்சு கூடுதலாவே நம்ம கட் பண்ணிக்கணும். ஒரிஜினல் அளவு பாத்தீங்கன்னா நம்ம சைஸ்ல இருந்து ஒரு பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்ப எக்ஸ்ட்ரா தையலுக்கு பாத்தீங்கன்னா 2ல இருந்து 2.5 இன்ச்சு வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் கரெக்டா வந்து ஒரு 2.5 இன்ச்சு நான் வந்து சேர்த்திருக்கேன். மொத்தம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 12.5 இன்ச்சு.
இப்ப துணியில எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து பின் துண்டு கட் பண்ணதுக்கு பக்கத்திலேயே இந்த துணி வந்து எம்டியா இருக்கும். இந்த இடத்துல நம்ம வந்து பெல்ட் பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு துணி அகலமா இருக்கும். இந்த அகலமா இருக்கக்கூடிய துணி வந்து எந்த மாதிரி துணியில கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து காட்டன் பிளவுஸ் பீஸ்ல கிழிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி அகலம் வந்து நம்மளுக்கு சூப்பராகவே கிடைக்கும். இல்ல நீங்க பிட்டு துணியை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பிட்டு துணியை யூஸ் பண்ணாலும் சரி, இல்ல லைனிங் துணியை யூஸ் பண்ணாலும் சரி, இவ்வளவு அகலம் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அகலம் வந்து கம்மியா தான் இருக்கும். இது காட்டன் பிளவுஸுங்கிறனால அகலம் கூட இருக்கு. இந்த இடத்துல நம்ம பெல்ட் பட்டி வந்து கட் பண்ணிடலாம். கீழே பாத்தீங்கன்னா தச்சு படிமான தையல் போடுறதுக்கு அரை இன்ச் வந்து நம்ம விட்டுறலாம். இந்த பெல்ட்டோட உயரம் பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு, மேல பாத்தீங்கன்னா இணைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு. இப்ப இதோட அகலம் பாத்தீங்கன்னா 10 இன்ச்சு. எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2.5 இன்ச்சு சேர்த்துக்கலாம். இது போல பாருங்க, நம்ம வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்ப வந்து நம்ம தைக்கும் பொழுது இந்த ரெடி அளவும் நம்மளுக்கு கிடைக்கணும். கட்டிங் அளவு தான் இந்த மேல் கோடு, ஓகேங்களா? இப்ப இதுல இருந்து நம்ம வந்து ஒரு வளைவு கொடுத்துடலாம். இப்ப இதோட மொத்தம் உயரம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 5.25 இன்ச்சு கிடைக்குது. தையல் கூட சேர்த்தே மொத்தம் உயரம் 5.25 இன்ச்சு வருது. இந்த சைடு ஹைட்டு பாத்தீங்கன்னா 5.25 இன்ச்சு வருது அப்படின்னா இங்கிட்டு நம்ம வந்து இந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சை நம்ம வந்து லெஸ் பண்ணிடணும். எப்போதுமே கட்டிங் அளவோட சேர்த்து இதோட முழு ஹைட்டு பாத்தீங்கன்னா 5.25 வருது. இந்த சைடு ஒரு அரை இன்ச்சை லெஸ் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய அளவு தான் நம்ம வந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வளைவு வந்து கொடுத்துடலாம். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4.75 வரும். இங்க 5.25 அப்படின்னா அரை இன்ச்சை லெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 4.75 வரும். இப்ப இந்த பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம ரொம்பவே ஈஸியா கட் பண்ணிட்டோம். கண்டிப்பா பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.